Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Girls with their nails done now. I get the girls with their nails done now.
ஒரு நபர் டிவோர்ஸ் வழக்கை வந்து தொடர்றாரு. அந்த வழக்கில் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வந்து வாங்கியிருக்காரு. இதை வைத்து இரண்டாம் திருமணம் செய்தால் ஒருவேளை அந்த எக்ஸ்பார்ட்டி ஆன பர்சன் திரும்பவும் வர்றாங்கன்னு சொன்னால் இது ஒரு கிரிமினல் அஃபென்ஸ் ஆகுமா? ஜென்ரலாக வந்து பிகாமி அஃபென்ஸ் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே திருமணமாகி ஒரு ஒய்ஃப் இருக்கும்போது இரண்டாவது திருமணம் செய்கிறது வந்து சட்டப்படி குற்றம். செக்ஷன் 494ல் இந்த வழக்கு வந்து கிரிமினல் அஃபென்ஸ் வந்து தொடருவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு இருக்குது, அதை என்ன செய்கிறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இது வந்து குற்றம் செயலாக குற்றமாகுமா அப்படின்ற மாதிரி இதே மாதிரியான கேள்விகள் நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ காமனாக இந்த வீடியோ வந்து பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் வீடியோ தான். இதே மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் சில நபர்கள் வந்து டவுட் கேட்டிருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த வீடியோ. ஸோ இது வந்து ஒரு ஜென்ரல் வீடியோ. நம்ம எப்பவுமே ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை உதாரணமாக பார்ப்போம். ஸோ இன்றைக்கும் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம உதாரணமாக பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து நீங்கள் என்ன செய்தால் குற்றம், என்ன வந்து செய்யலைன்னா அதில் வந்து ப்ராப்ளம் இல்லைன்றதை நம்ம ஃபைனலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். ஸோ ஜட்ஜ்மெண்ட்டை பார்க்குறதுக்கு முன்னாடி எக்ஸ்பார்ட்டி ஆர்டர்னால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு வழக்கை ஃபைல் பண்ணுறீங்க. இந்த வழக்கை ஃபைல் பண்ணதுக்கப்புறம் கோர்ட்டில் வந்து சம்மன் இஷ்யூ பண்ணுவாங்க. ஆப்போசிட் பார்ட்டி நீதிமன்றத்துக்கு இந்த டேட் அண்ட் டைமில் உங்களுக்கு ஹியரிங் இருக்குது, நீங்கள் வரணும்னு சொல்லி சம்மன் அனுப்புவாங்க. அப்போ அந்த சம்மனுக்கு பர்சன் ஆஜராக மாட்டாங்க. இதே மாதிரி அந்த சம்மன் வந்து ஒவ்வொரு விதமான அந்த சம்மன் சர்வீஸ் மெத்தட் இருக்குது. அந்த மெத்தடில் வந்து மினிமம் வந்து 3 தடவை அதை சர்வீஸ் பண்ணப்படும். 4வது தடவையாக ஜட்ஜ்மெண்ட் வந்து உங்களுக்கு இஷ்யூ பண்ண போகிறோம். ஸோ ஃபைனல் வார்னிங் மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட் சம்மன் வந்து கொடுப்பாங்க. அப்பயும் வரலன்னு சொன்னால் ஜட்ஜ்மெண்ட்டை பாஸ் பண்ணுவாங்க. அது வந்து எக்ஸ் பார்ட்டினா ஆப்போசிட் பார்ட்டி வரலை, அதனால் பிட்டிஷன் யார் ஃபைல் பண்ணாரோ அவருக்கு சார்பாக அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து வந்துடும். இது வந்து ஒருதலை பட்சமான ஜட்ஜ்மெண்ட். பட் கோர்ட்டை பொறுத்த வரைக்கும் நியாயமாக அடுத்த பர்சனை வந்து கால் பண்ணியாச்சு, அந்த பர்சன் ஆஜராகாதனால எக்ஸ்பார்ட்டி இஷ்யூ பண்ணுறாங்க. இப்போ இந்த எக்ஸ்பார்ட்டி இஷ்யூவை வச்சு நம்ம எக்ஸிக்யூட் பண்ணலாமா இந்த பிட்டிஷனை கேட்டால் தாராளமாக எக்ஸிக்யூட் பண்ணலாம். அதே மாதிரி எப்படி வந்து இந்த சூட்டை ஃபைல் பண்ண அந்த பர்சனுக்கு இந்த எக்ஸ்பார்ட்டி எக்ஸிக்யூஷன் பண்ண ரைட்ஸ் இருக்கோ, அந்த எக்ஸிக்யூஷனை ஸ்டாப் பண்ணுறதுக்கும் ஆப்போசிட் பார்ட்டிக்கு ரைட்ஸ் இருக்குது. அவங்க எப்போ வேணாலும் அந்த எக்ஸிக்யூஷனை ஸ்டார்ட் பண்ணும்போது கூட நீதிமன்றத்துக்குள்ளே வந்து நான் திரும்ப வாதாட போகிறேன், அதற்கான ரீசன் எதனால் இவங்க டிலே பண்ணாங்க அந்த ரீசனை சொல்லி செட்டசைட் பிட்டிஷன் மூலயமாக அந்த வழக்கை வந்து தள்ளுபடி செட்டசைட் பண்ணி இவங்க அந்த வழக்கில் உள்ளே வந்து திரும்பவும் வந்து வழக்கை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இதுதான் இந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை வைத்து நம்ம என்ன செய்யறது. இப்போ இந்த டவுட் வந்து ஏன் வந்திருக்கு பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, அவர் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வாங்கியிருப்பார் டிவோர்ஸ் பிட்டிஷன் வழக்கை போட்டதுக்கப்புறம். அந்த வழக்கில் ஆப்போசிட் ஆளுங்க ஆஜராகாததுனால இவர் ஆர்டர் வாங்கியிருப்பார், அதை வச்சு திருமணம் செய்திருப்பார். மறுமணம் செய்திருக்கிறதுனால இப்போ இந்த கேள்வி வந்து வருது. இப்போ உதாரணத்துக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டை பார்ப்போம். இப்போ உங்களுக்கு எக்ஸ்பார்ட்டினா என்னன்றது ஒரு பேசிக் ஐடியா வந்து கொடுத்துருக்கேன். நம்ம பார்க்க போகிற வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா, முதல் மனைவியோட ஒரு பர்சனுக்கு வந்து திருமணம் நடக்குது. அந்த முதல் மனைவி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச காலத்தில் சண்டை போட்டுக்கிட்டு அவங்க பேரண்ட்ஸ் வீட்டுக்கு போயிடுறாங்க. நிறைய முறை இவர் வந்து கால் பண்ணுறாரு. கால் பண்ணியும் அவங்க வந்து ரெஸ்பான்ஸ் இல்லை. ஸோ எந்த ஒரு ப்ராப்பர் விஷயம் நடக்காமல் நீங்கள் தேவையில்லாமல் ஒரு நபர் மேலே குற்றம் சாட்டிட்டு நீங்கள் பேரண்ட்ஸ் ஹோம் போயிருக்கீங்கன்னு சொன்னால் இதே ஒரு காரணமாக வைத்து டிவோர்ஸ் பெட்டிஷன் வந்து ரைஸ் பண்ணலாம். அதே சமயத்தில் அவங்களுக்கு ஏற்பட்ட மென்டல் அகானி, க்ரூவல்ட்டியில் மென்டல் அகானியக்காக இந்த வழக்கும் தொடரலாம். அதே மாதிரி இவர் வந்து இந்த பெட்டிஷனை வந்து ஃபைல் பண்ணுறாரு. இந்த பெட்டிஷனை ஃபைல் பண்ண, டிவோர்ஸ் பெட்டிஷன் ஃபைல் பண்ண பிறகு சம்மன் அனுப்புவாங்க கோர்ட்லேருந்து அந்த பெண்மணிக்கு, ஒய்ஃபுக்கு. அப்போ அவங்க வந்து வரல. ஸோ தொடர்ந்து சம்மனோட ப்ராசஸ் 2-3 தடவை ப்ராசஸ் பண்ணுறாங்க. ஃபைனல் ஜட்ஜ்மெண்ட்டுக்கான சம்மனும் கொடுக்குறாங்க. அவங்க வராதனால எக்ஸ்பார்ட்டி கொடுத்துட்றாங்க. இந்த பர்சன் வந்து எக்ஸ்பார்ட்டி ஆர்டரை வாங்கிடுறாரு. இந்த எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வந்துடுறதுனால டிவோர்ஸ் இவருக்கு சாதகமாக, ஏன்னா பிட்டிஷனை போட்டு ஆப்போசிட் பார்ட்டி வராததுனால இவருக்கு சாதகமாக டிவோர்ஸை வந்து கொடுத்துட்றாங்க. இந்த ஆப்போசிட் பார்ட்டி செட்டசைட் எதுவுமே பண்ணலை. கிட்டத்தட்ட ஒரு 1 இயர் கழித்து அவர் வந்து செகண்ட் மேரேஜ் வந்து அவர் வந்து ஃபிக்ஸ் ஆகி நடக்க போது, நடக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி இந்த ஒய்ஃப் வந்து அவங்க மேலே செட்டசைட் பெட்டிஷன் ரைஸ் பண்ணுறாங்க. செட்டசைட் பெட்டிஷன் போட்டு திருமணம், இவர் இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி அதை ஃபைல் பண்ணதுனால இந்த ஹஸ்பண்டுக்கு வந்து அந்த ரீச்சபிலிட்டி இருக்காது இல்லையா? ஸோ ஏன்னா வந்து இவங்க பெட்டிஷன் போட்டு நம்பர் ஆகி அந்த கேஸு ஃபைல் ஆகி அதுக்கப்புறம் வந்து அந்த பெட்டிஷன் வந்து இவங்க போட்டிருக்காங்க, இவங்க உள்ளே வந்திருக்காங்க, நீங்கள் வந்து ஆஜராகணும்னு சொல்லி கோர்ட்லேருந்து வர்றதுக்கு இன்னும் 2 மாதங்கள் ஆகும். அப்போ இவங்க பெட்டிஷன் போட்டது அவருக்கு தெரியாது. அவர் திருமணமும் நடந்துடுது. இப்போ செகண்ட் ஒய்ஃபு அவருக்கு வந்தாச்சு. ஸோ அவங்க லைஃப்பை ரன் பண்ணிட்டு இருக்காங்க. 2 மாதம் கழித்து இவருக்கு சம்மன் வருது. இதுக்குள்ளே இந்த ஒய்ஃப் என்ன பண்ணுறாங்க, முதல் ஒய்ஃப் இருக்கும்போது இரண்டாவது ஒய்ஃப்க்கு திருமணம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அவர் மேலே எஃப்ஐஆர் பதிவு பண்ணுறாங்க. அவங்க அவர் மேலேயும் அவர் வீட்டார் மேலேயும் எஃப்ஐஆரும் பதிவு பண்ணப்படுது. ஸோ பிகாமி வழக்கில் அந்த எஃப்ஐஆர் கிரிமினல் அஃபென்ஸ் வந்து இவருக்கு அகெயின்ஸ்டாக நீதிமன்றத்தில் வருது, விசாரணை கோர்ட்டில். இப்போ இவர் என்ன பண்ணுறார், அந்த பெட்டிஷன் வந்து இது ஒரு ஃபால்ஸ் கம்ப்ளைண்ட், என்கிட்ட ஆர்டர் இருக்குது, ஆர்டர் வச்சு தான் நான் வந்து செகண்ட் மேரேஜ் வந்து பண்ணியிருக்கேன்னு சொல்லி இந்த எஃப்ஐஆரை குவாஷ் பண்ணுறதுக்கு ஹைகோர்ட்டில் 482 பெட்டிஷன் போடுறாரு. ஸோ அங்கே ஹைகோர்ட்டில் இந்த கேஸ் வந்து விசாரிக்கிறாங்க. ஸோ அகைன் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தா எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வந்து வாங்கியிருக்காரு. வாங்கி கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போது செகண்ட் மேரேஜ் வந்து ஃபிக்ஸ் ஆயாச்சு. அப்போ தான் இந்த பெண்மணி வந்து 3 நாளைக்கு முன்னாடி வந்து செட்டசைட் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த ரீச் ஆகிறதுக்குள்ளே இவருக்கு திருமணம் ஆகிடுது. அண்ட் then வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் வந்து அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டுடுறாங்க. இப்போ இந்த எஃப்ஐஆர் செல்லுமா இல்லாதா செல்லாதா அப்படின்றது தான் நீதிமன்றத்துக்கு இவங்க வந்து ஃபால்ஸாக ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு பெட்டிஷனர் வந்து போட்டிருக்காரு. இப்போ நீதிமன்றத்தோட அப்சர்வேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிகாமின்றது எப்போ வந்து சாத்தியம்னு சொன்னால், ஒருவர் வந்து டிவோர்ஸ் அவர் பேரில் வாங்கலை, ஜென்ரலாக வந்து ஒரு ஒய்ஃப் இருக்கும்போது இன்னொரு ஒய்ஃபை வந்து திருமணம் செய்கிறாருன்னு சொன்னால் தான் அந்த அஃபென்ஸ் வரும். இங்கே என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வாங்கியிருக்காரு. ஸோ ஒய்ஃபுக்கு முறைப்படி சம்மன் போயிருக்கு, அவங்க ஆஜராகலை. அண்ட் then கிட்டத்தட்ட 1 இயர் கிட்ட வெயிட்டிங் பீரியட் இருக்குது. அவர் அதுக்கப்புறம் தான் திருமணம் பண்ணியிருக்காரு. திருமணத்துக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி இவங்க ரெஜிஸ்டர் பண்ணுறாங்க. அவருக்கு அது வந்து அவருக்கு போய் சேரலை. ஸோ திருமணம் வந்து ஆகியாச்சு. இப்போ இது எல்லாமே சட்டப்படியாக நடந்திருக்கிறதுனால அவர் மேலே எந்த ஒரு தப்புமே இல்லைன்னு சொல்லி அந்த எஃப்ஐஆரை வந்து குவாஷ் பண்ணுறாங்க. ஏன்னா இவர் அந்த குவாஷ் பண்ணுறதுக்காக தான் பெட்டிஷனை போட்டிருக்காரு. ஸோ இப்போ இந்த வழக்குகளோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து குற்றமற்றவர் சொல்லி அந்த எஃப்ஐஆரை வந்து கேன்சல் பண்ணுறாங்க. ஸோ இதில் நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு எக்ஸ்பார்ட்டியை வைத்து நீங்கள் திருமணம் செய்தால் அது செல்லுமானா, இந்த வழக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம அந்த தீர்ப்பை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த தீர்ப்பை வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக ஏற்கனவே ஒரு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்காங்க, நம்ம வந்து திருமணம் செய்தால் தவறு கிடையாது. அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் திருமணத்துக்கு முன்னாடி செட்டசைட் பெட்டிஷன் அவங்க போட்டு அவங்க வந்து ஆஜராகிருக்க உங்களுக்கு நோட்டீஸ் வந்துச்சுன்னா அப்போ நீங்கள் திருமணம் செய்தீங்கன்னா அது வந்து செல்லாது. ஸோ அப்சர்வேஷனை வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ எந்த நேரங்களில் என்ன நடவடிக்கை எடுக்கும் பொழுது நீங்கள் வந்து அஃபென்ஸை வந்து பண்ணியிருக்கீங்களோ அது உங்களை சாருமா சாராதா அப்படின்றது தான் இந்த பர்டிகுலரான விஷயம். ஸோ ஒவ்வொருத்தருடைய கேஸை தனிப்பட்ட முறையில் பார்த்து அந்த கேஸுக்கு என்ன வந்து நடந்திருக்கோ அந்த நிகழ்மை அந்த ஆப்போசிட் பார்ட்டி என்ன பண்ணியிருக்காங்க அதை பார்த்து தான் அந்த கேஸை வந்து முடிவெடுக்க முடியும். ஸோ இங்கே நடந்திருக்க மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து நடந்திருக்கு, செட்டசைட் வாங்கினதுக்கப்புறம் அவங்க சைடில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை, உங்கள் செட்டசைட் பண்ணலை, நீங்கள் எக்ஸ்பார்ட்டி ஆர்டர் வாங்கிட்டீங்க, அப்போ அதில் வந்து திருமணம் ஒருவேளை ஆகி இருக்குது, ஆனதுக்கப்புறம் இப்போ வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் பிரச்சனை பண்ணுறாங்கன்னா அப்போ உங்களுக்கு தாராளமாக ரிலீஃப் கிடைக்கும். இது சட்டப்படி குற்றம் கிடையாது. சார் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.